ஹலோ குட்டீஸ், welcome to Konjum Tamil Mazhalaigal. இன்னைக்கு நம்ம விரலோடு விளையாடுங்கிற யூனிட் 2 தான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து நாய்க்குட்டியை தேடி. ஒரு காவலர் வந்து நாய்க்குட்டியை வந்து தேடுறாரு. இந்த காவலருக்கு உதவுவோமா? இதுல எது படத்துல இருக்கிற நாய்க்குட்டி அது மாதிரி எது இருக்குங்கிறத தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க பார்ப்போம், இதுல எந்த நாய்க்குட்டின்ட்டு ட்ரை பண்றீங்களா? இதுதான் இதோட சரியான விடை, இந்த நாய்க்குட்டி தான். அடுத்து இதுல வந்து வேறுபட்டதை வட்டமிடுவோம். எது வந்து வித்தியாசமா இருக்கோ அதை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். இந்த கண்ணோ இல்லை கொம்போ வாலோ காலோ எது வேணாலும் வித்தியாசமா இருக்கலாம். வாய் எல்லா பகுதியும் பார்க்கணும் நம்ம. இந்த மாதிரி 3 படம் கொடுத்துருக்காங்க. இந்த 3 படத்துலையும் எது வித்தியாசம் இருக்குங்கிறத வந்து நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். நீங்களும் ட்ரை பண்ணுங்க பார்ப்போம், இதில் எது வந்து சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ட்ரை பண்ணுறீங்களா? கரெக்ட். நீங்கள் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க. இதனோட விடை என்னங்கிறத பார்க்கலாம். இதான் இதோட சரியான விடை. காலு, அப்புறமா இதில் வந்து அதனோட வாயு, அதுக்கப்புறமா நத்தையில் அதோட கண்ணு. அடுத்து முதல் படம் போல் உள்ளதை வட்டமிடுவோம். முதல் படத்தில் இருக்கிற மாதிரியே எந்த மற்ற படங்களில் இருக்குது, எது அதே மாதிரியே இருக்குங்கிறத கண்டுபிடிக்கணும் இந்த 3 பிக்சர்லேயும். இது நீங்கள் ட்ரை பண்ணுங்க பார்ப்போம். எல்லா பகுதியும் பார்க்கணும். இது பார்த்தீங்களா, இதுதான் இதோட சரியான விடை. அடுத்து பொருத்தமானதை குழுவுடன் சேர்ப்போம். எக்ஸாம்பிள், இது வந்து ஃபஸ்ட்டு வந்து பேர்டோடது கொடுத்துருக்காங்கன்னா பேர்டு ரிலேட்டட் பிக்சரே நம்ம வந்து பார்க்கணும். இந்த மாதிரி மற்ற படங்கள் எல்லாமும் ஃபஸ்ட்டு எது கொடுத்துருக்காங்களோ அதில் இருக்கிறது மாதிரியே மற்றதும் சம்மந்தப்பட்டது எது இருக்குங்கிறத நம்ம வந்து கரெக்டாக கண்டுபிடிக்கணும். கடைசியில் புத்தகம்லாம் கொடுத்துருக்காங்க, அப்போ அது ரிலேட்டடானது வந்து எது அப்படிங்கிறத இந்த 4 பிக்சரில் கண்டுபிடிக்கணும்.
இதான் இதோட சரியான விடை. அடுத்து நிகழ்வை சொல்வோமா. ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தில் ஒரு பறவை இருக்குது. அந்த பறவை வந்து கூடு கட்டுறதுக்காக வெளியில் போகுது. அங்கேருந்து விறகுகளை கொண்டு வந்து சேமித்து குச்சிகள்லாம் வச்சு அழகான ஒரு கூடு கட்டுது. அந்த கூடு கட்டின பிறகு அது வந்து அடக்காக்குது. அடக்காச்சு அது முட்டையிடுது. அதுலேருந்து குஞ்சுகள் வெளியில் வருது. அப்புறம் அந்த குஞ்சுகளுக்கு உணவு தேடி வெளியில் போகுது. அப்புறம் அந்த உணவை கொண்டு வந்து அதுங்களுக்கு கொடுக்குது. இதுதான் இதனோட விளக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். அடுத்து இனி அடுத்த வீடியோ.